சமயபுரம் பக்கத்தில் வி துறையூர் அப்படிங்கிற லொக்கேஷன்லேருந்து பேசுகிறேன். இங்கே நம்ம பண்ணுற ஒரு ப்ராஜெக்ட் சைட்டில் வந்து இப்போது பிளிந்த் பீமுக்கு மேலே பிரிக் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஸ்டேஜில் இங்கே உள்ள சில ப்ராக்டிக்கலான விஷயங்கள், பண்ணக்கூடிய கவனிக்க வேண்டிய விஷயங்கள், எளிய தவறுகள் நடக்கிறது, இது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணபடி நம்ம இந்த பேஸ்மெண்ட் லெவலில் ஃப்ளையாஷ் பிரிக் தான் வந்து இங்கே பயன்படுத்தியிருக்கோம். இந்த லெவலில் பார்க்கும்போது இந்த பிரிக் ஒர்க் பண்ணும்போது தான் சில மிஸ்டேக்ஸ் வந்து நமக்கு தென்படும். அதாவது இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பீம் கொஞ்சம் வெளியில் வந்திருக்கு. நம்ம இந்த ப்ரொஃபைலை விட சே ஒரு அரை அங்குலம், மேக்ஸிமம் ஒரு அங்குலம் வரைக்கும் வருது. இந்த மாதிரி வர்றதுக்கு காரணம் வந்து இந்த சென்ட்ரிங் அடிக்கிறதுக்காக இங்கே பலகையோ இல்லை what ever May means பண்ணும்போது அந்த காங்கிரீட் பண்ணும்போது ஒரு பக்கம் அந்த பலகை வந்து பிதுங்கிரும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. காரணம் வந்து போட்டு வைப்ரேஷன் அதிகமாக பண்ணுறதோ இல்லை வந்து அந்த ரெண்டு இந்த ரெண்டு பக்கமும் அந்த பக்கம் பலகை வைக்கும்போது அந்த அகலம் உள் பக்கம் ஒரு முக்கால் அடி ஒம்பது இன்ச்சு பண்ணுறோன்னா அதில் மேலே வந்து ஒரு சின்ன சக்கையை வச்சு காங்க நல்லா அடித்து ஆணி போட்டு பண்ணுவாங்க. அது எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதிரி கொஞ்சம் வெளியில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம இன்ஷூர் பண்ணுறது மூலமாக பண்ண முடியும், அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வராமல். தென் இந்த பிரிக் ஒர்க் பண்ணும்போதும் கூட இந்த கார்னரில் இந்த கலவை வந்து இந்த இடத்துல இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கிறது நல்லது. ஆக்சுவலாக இந்த பிரிக் ஒர்க்கும் இந்த பிரிக் ஒர்க்கும் முடிச்சுட்டு இங்கே அந்த கலவை கீழே கீழே இங்கே விழும்போது இங்கே ஒரு சாக்கு போட்டு அதை கலெக்ட் பண்ணுற மெக்கானிசம் இருக்க மாதிரியே நமக்கு ஒரு காலம் இருக்குது அப்படின்னா காலம் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி கலவைகள் சேராமல் கையோடு க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா இப்போ நாளைக்கு வந்து இங்கே இந்த மாதிரி எடுத்துடலாம். நாளைக்கு இதில் காங்கிரீட் போடும்போது இதோட சேர்த்து தெரியாமையோ கவனிக்காமையோ போட்டுற வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்காக அதை ஃபுல்லாக கையோட க்ளீன் பண்ணிடுறது நல்லது. ஏன்னா இந்த காலமில் இந்த ஸ்டீலுக்கு உள்ளே இருக்க வேண்டியது காங்கிரீட் மட்டும்தான். இந்த மாதிரி பிரிக் ஒர்க்குக்குள்ள மார்ட்டர் வந்து எந்த வகையிலையும் வந்துடக்கூடாது. அதை நம்ம என்ஷூர் பண்ணிக்கணும். அப்புறம் இன்னொரு சப்ஜெக்ட் வந்து இந்த காலம் லேப்பிங்காக உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்தா இங்கே ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி அந்த மாதிரி இருக்குது. மினிமம் வந்து ஒரு டெவலப்மெண்ட் லெங்க்த்துக்காக இருக்கிறது நல்லது. அந்த ஒரு ராடுக்கும் இன்னொரு ராடுக்கும் உள்ள கேப்பு சரி டெவலப் பண்ணதுன்னா ஃபிஃப்டி டைம்ஸ் டயாமீட்டர். சரி டுவெல் எம்எம் ராடு இங்கே நம்ம ஒரு எயிட் நம்பர் ஆஃப் ராட்ஸ் இருக்குது இங்கே. சி இதில் ஃபிஃப்டி டைம்ஸ் டுவெல் எம்எம்னா சரி six hundred mm sixty centimetres. அதான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடியாவது கேப் இருந்தால் நல்லது.
இந்த கலவை போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி போட்டுக்கிறது ரொம்ப நல்ல ப்ராக்டிஸ். டைரெக்டாக எந்த ஒரு தளத்துலையும் கீழே ஒரு மண்ணுலேயோ இல்லை அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி ஒரு பிரிக்கில் ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி அதில் போடுறது நல்லது. இல்லை வந்து ஒரு ஷீட்டு மாதிரி டின் ஷீட் கூட அதை கூட ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி ரெடி பண்ணி போடுறதும் நல்ல ப்ராக்டிஸ். நம்ம ஒர்க் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அந்தந்த இடங்கள்ல வந்து நம்ம தேவையான பிரிக்ஸை வந்து நம்ம டம்ப் பண்ணி வச்சுட்டு ப்ராப்பராக மார்க் பண்ணி கையோட பண்ணிக்கலாம். இந்த வீட்டில் இன்டர்னல் ஸ்டார் கேஸ் வருது இந்த பாயிண்ட்ல. இது ஹால் பாயிண்ட்டு. இங்கேருந்து நம்ம ஒரு ஃப்ளைட்டு ஸ்டார் கேஸ் இப்படி ட்ராவல் ஆக போகுது அந்த வால் வரைக்கும். ஸோ இது பண்ணும்போது இந்த சைடு உள்ள பிரிக் ஒர்க்கை ப்ராப்பராக பண்ணி முடிச்சுட்டு அதில் இந்த ஸ்டார் கேஸோட வெயிட் ஸ்லாப்பை மார்க் பண்ணி ப்ராப்பராக பண்ணுறது மூலமாக கரெக்டாக பண்ண முடியும். ஸோ இந்த விஷயங்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.